விஷ் பண்ணுங்க. Wow, very good very good. இன்னைக்கு என்ன 31ஸ்டா? மார்ச் 31ஸ்டா? டேட்டு கூட தெரியல எனக்கு. ஸோ பரவாயில்ல, மார்ச் 31ஸ்டில் பாண்டி செல்விக்கு birthday. Happy happy birthday, many more returns of the day Pandiselvi. Life long நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், நீங்கள் நினைக்கிற எல்லாமே நடக்கணும் சொல்லி நான் இறைவன்கிட்ட வந்து கண்டிப்பாக பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமானதே. ஸோ எல்லாரும் பாண்டிச்செல்விக்காக விஷ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Happy birthday Pandiselvi. அதுக்கப்புறம் அருண்குமார், அருண்குமார் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, ஹாய் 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 அக்கா. எப்பயும் இது மாதிரியே ஹாப்பியாக இருங்க. நான் சிரித்த மாதிரி தான்டா இருக்கா, ஆனால் நிறைய பேர் உங்கள் கண் வந்து சிரித்த மாதிரி இல்லை, நீங்கள் அழுவுறீங்க அப்படி சொல்கிறீங்க. போஷிமா அப்பா வர சொல்லலாம். என்ன பண்ணுது அப்பா? ஆ, அப்பா இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தானே? Okay bye, I miss you அக்கா. ஓகே ஓகேப்பா, நீ வெயிட் பண்ணுவேன். எங்கள் ஹஸ்பண்டை பாப்பேன்னு பார்த்தா பாய் சொல்லிட்டா. அவர் ஏதோ வெளியே பெயிண்ட் வறண்டா கடிச்சாங்களா, அதை பார்த்துட்டு இருக்கார் போல். Thank you so மச்க்கா. No thank you friends. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் விஷஸ் பண்ணுறது எப்படி சொல்கிறது, ஒரு கடமை, நம்மளோட கடமை. நான் ஃபஸ்ட்லாம் ஸ்டார்டிங்கில் எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் யாருமே அவங்களோட பர்த்டேலாம் சொல்லவே மாட்டுறாங்களா, சரின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு இதுக்குமே இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே happy birthday, wedding day, anniversary எல்லாமே சொல்லி தான் ஸ்டார்டிங்கில் வீடியோஸ் போட்டேன். அதுக்கு விஷ் பண்ணல, நாங்களாம் எதிர்பார்க்கல. இப்படிலாம் பேசவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதை நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அவன் இந்த மேடம் விஷ் பண்ணி தான் எங்களுக்கெல்லாம் விஷஸ் வருதா அப்படிலாம் அனுப்புவாங்களா, ரொம்ப ஹர்ட்டிங் ஆகும். அதனால நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். பட் இப்போ நீங்களாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப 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 thanks பா பாண்டிச்செல்வி, இந்த மாதிரி ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. Thank you so much கா. என்னோட சிஸ்டர் மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்க அக்கா. ஐயோ, நானும் உங்களோட சிஸ்டர் தான்டா. Thank you thank you. Okay friends, நான் போயிட்டு இப்போ ஹஸ்பண்டுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறேன். கொசு வலையெல்லாம் ரெடி பண்ணி பாப்பாவெல்லாம் ரெடி பண்ணி தூங்க வைக்கிறேன். ஸோ நாளைக்கு லைவில் பார்க்குறேன் ஓகேங்களா அக்கா. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நேச்சுரலாக இருங்க ஓகேவா. காட் பிளஸ் you. இதுதான் நான் சொல்கிறது, என்னோட நேச்சுரல் இதுதான். நான் வந்து எப்படி சொல்கிறது, எப்போ எப்படி இருக்கணும் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோவே போடுவேன். வீடியோக்காக என்னை மாற்றிக்கிட்டு தான் நான் போட மாட்டேன். நேச்சுரலாக என் வாழ்க்கை இப்படி தான், இப்படி தான். குப்பை மாதிரி இருந்தால் குப்பை மாதிரி தான் இருப்பேன். வெளியே போனால் நீட்டாக இருப்பேன். இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி தான் நான் போடுவேன் எப்பயுமே. ஸோ அதை நான் வந்து, ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். வீட்டில் இருக்கும்போது எல்லாரும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்படி தான் நானும் வீடியோ போட முடியும். ஸோ அதனால் வந்து நேற்றெல்லாம் எனக்கு ரொம்ப நரிக்குறவங்க அப்படிலாம் மெசேஜ் அனுப்புகிறீங்க. அவங்களும் மனுஷங்க தானே, அது என்ன நரிக்குறவங்க அப்படின்னு அனுப்புகிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் மெசேஜே டெலீட் பண்ணி விட்டேன். எனக்கு அது மாதிரி மெசேஜ்லாம் சுத்தமாக பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறாங்கன்றதுக்காக இல்லை, அவங்கக்கிட்டேயும் நம்ம வந்து டீசெண்டாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சந்தோஷம்லாம் நமக்கு கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். சொல்லப்போனால் அவ்வளோ ஒரு சந்தோஷம். கடவுள் வந்து இருக்க வீடு வாசல் கொடுக்கலனாலும் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, புரியுதுங்களா? ஸோ அதனால் ஒருத்தவங்க தோற்றத்தை வச்சு நம்ம கமெண்ட் கொடுக்கவே கூடாது. அதை மட்டும் நீங்கள் என்றைக்கும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பாய் அக்கா, good night, good night birthday baby, bye. Pinky Roja பாய்டா, குட் நைட். ஸோ எல்லாருக்கும் குட். ஹஸ்பண்டை வர சொல்லுங்க. ஹஸ்பண்ட் மாமா மா மாமா. இதுல டவர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக சொன்னீங்கப்பா, அதுதான் பிங்கி ரோஜா. போஷி மா, லைவ்ல உன்னை எல்லாரும் பார்க்கணுமா, அதனால வர சொல்றாங்க. ஹஸ்பண்டை வர சொல்லுங்க, ஹஸ்பண்டை வர சொல்லுங்கன்னு தான் மெசேஜ். உன் முகத்தை பார்த்தது இல்லையா? தெரியுறாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் சொல்லு. அவர் பாவம் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுட்டாங்க. இவர் தான் எங்கள் வீட்டுக்கார், பார்த்துக்கோங்க. நிறைய Shorts இல் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் Shorts எல்லாம் பண்ணுறது இல்லை, சுத்தமாக அவருக்கு நேரம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாச்சுங்களா? குட் நைட் சொல்லி நான் அவர் பசியோடு இருப்பார், நான் போய் சாப்பாடு போடுறேன். பாய் பாய், டாட்டா ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ டயர்டாக வந்திருக்காரு பாருங்க. இதுக்கப்புறம் நான் லைவ் போட்டிருந்தேன்னா அது சரிப்பட்டு வராது. போயிட்டு அவருக்கு சாப்பாடுலாம் கொடுக்குறேன். Tata bye friends, until then bye bye. MSLOVEPH சேனல்லேருந்து சரியா இது போல் நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான லைவ்ல வரேன். ஓகேக்கா, take rest please. One suggestion, cloth pack பண்ணுங்கக்கா, அண்ட் ஸ்லீப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்க. நான் அதில் சும்மா படுத்து காமிச்சேன், அந்த மாதிரி நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நாளைக்கு வந்து எம்எஸ் விளாக் உங்களுக்காக கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்ட அந்த வீடியோ வந்து எப்படியாவது ரெடி பண்ணி போட்டுறேன், சரிங்களா? ஒரு 10 மணி இல்லைன்னா 11 மணிக்குள்ளே நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். Okay friends, bye, good night. லைஃப்க்கு அந்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ண.